شكرا يا ربي، شكرا. هديت قلبي، شكرا.
பணக்காரங்க காசையை வச்சு தங்களுடைய தேவைகளை காரியங்களை சாதிச்சுக்கிறாங்க. என்கிட்ட காசு இல்லை, ஆனா காசை படைக்கக்கூடிய ரப்ப நான் வச்சிருக்கேன். சப் சாமான் ரக்தே ஹைன், ஹம் காலிக்கே சாமான் ரக்தே. எவ்வளவு பெரிய விஷயம். அப்போ நம்ம ஈமான் என்பது அல்லாஹ்வை கொண்டு வாழ வேண்டும், அல்லாஹ்வை கொண்டு சாதித்துக் கொள்ள வேண்டும் என்பதுதான் மெயின் விஷயம். அதை விட்டுட்டு தீனுன்னு சொன்னா தொழுகை, நோன்பு, ஜக்காத், ஹஜ் இது செஞ்சா போதும் நினைக்க. ஆனா கல்புல பூரா கைருல்லா அல்லாஹ் அல்லாத வஸ்துக்கள் குப்பையாக கொட்டி கிடக்கிறது. அதை நாம் நீக்கிவிட்டால் அல்லாஹுக்கும் நமக்கும் நேரடியான தொடர்பு கிடைச்ச பிறகு நம்ம வாழ்க்கையில யாருக்கும் நானும் கையேந்த வேண்டிய நிலையோ கவலைப்பட வேண்டிய தேவையோ இருக்காது.
شكرا يا ربي، شكرا. هديت قلبي، شكرا.